அப்புறம் மாப்பிள்ளை பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல?
என்ன அப்படி கேட்டீங்க? எனக்கு மாப்பிள்ளை பையனை
மார்னிங் சார்.
ரொம்ப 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 பிடிக்கும்.
உங்க தங்கச்சியும் ஒரு வார்த்தை கேட்டுருங்க.
அட, எனக்கு பிடிச்சா என் தங்கச்சிக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
அப்ப பேசி முடிச்சிடலாம்.
முடிச்சிருங்க. மாப்பிள்ளை வீட்டாருக்கு என்ன வேணும்னு மட்டும் கேட்டு சொல்லுங்க. ஒரு குறையும் இல்லாம கல்யாணத்தை சும்மா ஜாம் ஜாம் நடத்திடுவோம். அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சிருவோம். தங்கச்சிக்கு பாஸ்போர்ட் கூட அப்ளை பண்ணியாச்சு. கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாசத்துலயே பொண்ணையும் மாப்பிள்ளையும் அமெரிக்காவுக்கு அனுப்பிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம். அவங்ககிட்ட பேசிட்டு உங்களை கூப்பிடுறேன்.
ஓகே ஓகே, வேற என்ன? அவ்வளோதானே? Thank you. ஆ, அப்புறம் என் தங்கச்சிக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
சார், ஃபர்னிச்சர் கடையோட இந்த மாதத்து வர செலவு கணக்கு.
இதெல்லாம் ஏன் என்கிட்ட காமிக்கிறீங்க?
பேங்க்ல லோன் கட்டின டீட்டெயில் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்க.
சரி.
வரேன் சார்.
ம்.
வரேன் சார்.
சூர்யா, ரமணா சார்ட்ட போய் உன் காதல சொல்லிடலாம்டா.
வேணாண்டா.
ஏன்டா?
ரமணா சார் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணிட்டாரு. இந்த மாதிரி நேரத்தில் என் காதலை சொல்லி அவரை கஷ்டப்படுத்த வேணாண்டா.
உன்னால் அந்த பொண்ணை மறக்க முடியுமாடா?
காதலிக்கிற பொண்ணை ஒருத்த விட்டு கொடுக்குறானா அவன் காதல் உண்மையானது இல்லடா.
டேய் வேணாடா, அப்படி சொல்லாதடா. உன் உயிரை காப்பாத்திருக்காரு. அவர் வேதனைப்படுற மாதிரி நம்ம யாரும் நடந்துக்கூடாது. காதல் நிஜமா இருந்தாலும் சூழ்நிலை குறுக்கிட்டா ஒன்றும் பண்ண முடியாதுடா.
நான் போய் சார்ட்ட சொல்கிறேன்.
ஏ விஜய் வேணாம்.
ஏன்டா?
சௌந்தர்யா கிட்ட என் காதலை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, எந்த பதிலும் வரல. அதனால சார்கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுல அர்த்தமே இல்லை. வாங்கடா.
இந்த நிலைமையில எதுக்கு குடிச்சிட்டு இருக்கீங்க? சொன்னா கேளுங்க. என்னங்க இங்க பாருங்க, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? என்னங்க ப்ளீஸ்ங்க,
அரைஞ்சிருவேண்டி.
அண்ணா ப்ளீஸ் குடிக்காதீங்கண்ணா.
வேண்டாம். என்னங்க சொன்னா கேளுங்க.
உயிருக்கு ஆபத்து டாக்டர் சொல்லிருக்காருல.
இங்க பாருங்க,
அண்ணா ப்ளீஸ்ண்ணா,
நீ போமா, நீ போமா,
வேண்டாங்க. என்னங்க
வேண்டாம் ப்ளீஸ் நான் குடிக்காதீங்கண்ணா.
நீ போமா.
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
அடி உருண்டி.
நீங்க என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, நான் உங்களை குடிக்க விட மாட்டேன்.
என்ன நிம்மதியா இருக்க விட போறியா இல்லையா?
சார், அவங்க சொல்ற மாதிரி கேளுங்க சார். இனிமே இதெல்லாம் குடிக்க வேண்டாம் சார்.
நீங்க இன்னும் போலையா? போங்க.
Sir please sir,
சொன்னா கேட்க மாட்டியா?
உங்கள் நல்லதுக்கு தான் சார் சொல்கிறோம்.
டேய், முதல்ல வெளில போடா.
கோவப்படாதீங்க சார்.
டேய்,
அண்ணா வேண்டாம்,
என்னடா நல்லதுக்கு? இவ என் பொண்டாட்டி, இவ சொல்லி நான் கேட்கல.
சார்
இது என் தங்கச்சி, இவ சொல்லி நான் கேட்கல. நீங்க எல்லாம் சொன்னா கேட்டுருவேனா?
இல்லை சார், வந்து சார்.
போங்கடா, போங்க, போங்கடா.
என்னங்க நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க தம்பி, நாங்க பாத்துக்கிறோம்.
நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க போங்க.
ப்ளீஸ் நீங்க போங்க. சொன்னா கேட்கவே மாட்டீங்களா? ஏன் இப்படி?
போன என் நிம்மதியை யாராலையும் தர முடியாது, இதை தவிர.
நான் ஒன்றும் மூணாவது மனுஷன் இல்லை, உங்களில் ஒருத்தன் சார் தான் சொன்னார். அவருக்கு ஒரு பிரச்சனை தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எப்படிங்க பேசாமல் போக முடியும்?
சாருக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அவரோட மனவேதனைக்கு என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா எங்களால் முடிஞ்ச உதவி செய்வோம்.
எந்த நட்பு உங்களையும் எங்க அண்ணனையும் சேர்த்து வச்சதோ அதே நட்பு தான் இன்னைக்கு எங்க அண்ணனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கு. எங்க ஊர்ல அண்ணனுக்கு திருநாவுக்கரசுன்னு ஒரு நண்பர் இருந்தாரு. அண்ணனுக்கு எல்லாமே அவருதான். திரு அண்ணனை கேட்டுதான் எந்த முடிவும் எடுப்பாரு. ஊருக்குள்ள யாருமே குடிக்க கூடாதுன்னு கட்டுப்பாடோட வச்சிருந்தாரு எங்க அண்ணன். ஆனா இன்னைக்கு அவரே ஒரு பெரிய குடிக்காரரா மாறி இருக்காருன்னா அதுக்கு காரணம் அந்த பிரிவு தான்.